அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு பாலச்சந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. புறம் சார்ந்த பாவங்கள் மற்றும் அகம் சார்ந்த பாவத்தில் உள்ள புறக்காரங்கள் அதன் பரிணாம பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது பொருள் பற்றி நன்கு வளர்ப்பதாக உள்ளது. உதாரணம், 4ஆம் பாவம் 6ஐ தொடர்பு கொண்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள், 5ஆம் பாவம் 7ஐ தொடர்பு கொண்டால் இரண்டாவது குழந்தை, 7 5 7 தொடர்பு கொண்டால் காதலி மனைவி ஆவல், 7 9 பார்த்தால் முதல் மனைவி இரண்டாம் மனைவி. அகம் சார்ந்த பாவங்கள் மற்றும் புறம் சார்ந்த பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த காரங்கள் அதன் பரிணாம பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அகத்தை சிக்னிஃபிகண்டாக வளர்ப்பது தெரியவில்லை. உதாரணம், லக்னம் சிந்தனை, 3ஆம் பாவம் விருப்பம் இச்சை, 5ஆம் பாவம் காதல் காமம், 7ஆம் பாவம் திருமணம் கூடல். அகம் சார்ந்த பரிணாம பாவ உதாரணங்களை சற்று விளக்கவும். பரிணாம பாவங்கள் பொறுப்பற்ற விஷயத்துக்கு மட்டும் வலுவானதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அகம் புறம் அப்படின்னு பார்க்கும்போதே சார், அகத்துக்கு எப்பவுமே ஒரு எல்லை உண்டு, புறத்திற்கு ஒரு எல்லை இல்லை. அதாவது அகம் என்பது எப்பொழுதுமே ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் செயல்படும். ஒருத்தருடைய சந்தோஷம் என்பது அவருக்கு திருப்தி அடையும் போது அந்த சந்தோஷம் போயிடும், அவ்வளோதான். அதில் திருப்தி அடைஞ்சிடுறார், அவ்வளோதான். உதாரணத்துக்கு ஒரு ஒரு பிடிச்ச நம்ம உணவு பிடித்த உணவை நம்ம சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது ஃபுல்லாக வயிறு நிரம்பிட்ட பிறகு அதில் டேஸ்ட்டு திகட்டிடும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் என்ன அப்படின்னா, இயற்கையாகவே அகம் சார்ந்த விஷயத்துக்கு அனைத்திலும் ஒரு எல்லை உண்டு, புறம் சார்ந்த விஷயத்துக்கு எல்லை இல்லை. 4 வந்து 6 தொடர்பு கொண்டா எவ்வளோ ஒன்றா நீங்கள் அது எவ்வளோ அளவுன்னு தெரியாது. அது பாட்டு நிலம் வந்து ஒரு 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 அரசியல்வாதிக்கு 4வது பாவம் 6 தொடர்பு கொண்டு ஒரு புத்தி வந்துச்சுன்னா ஒரு ஏக்கர் கணக்கில் வாங்கி போடுவார், ஒரு மினிஸ்டராக இருக்கிற பட்சத்தில். இதே சாதாரண நபராக இருந்தால் 2வது வீடு கட்டுவார். ஒரு அகலமாக கொஞ்சம் கிரவுண்டு கொஞ்சம் ஒரு அரை கிரவுண்டு வாங்கலாம்னு நினைக்கிறவர் ஒரு கிரவுண்டாக வாங்கி வீடு கட்டுவார். அப்போ இது வந்து அவங்களுடைய புறம் என்பது அவங்கவுங்களுடைய வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கைக்கு பொறுத்து அது மாறக்கூடியது. அகம் என்பது எல்லா மனுஷனுக்கும் கொண்டு தான். அது மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ஏன் அமெரிக்க ஜனாதிபதி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் வயிறு தான். ஒரு சாதாரண மனுஷன் எந்த அளவுக்கு சாப்பிட்றானோ, ஆவரேஜாக சாப்பிட்றானோ, அதை விட அதிகபட்சமாக அவரால் வந்து அவருக்கு உடம்பு நல்லா இருந்தாலும் கூட அதிகபட்சமாக ஒரு 50% மேலே அவரால் சாப்பிட முடியாது. அப்போது என்ன அப்படின்னா, அகத்துக்கு ஒரு எல்லை உண்டுங்கிறதால நம்ம வந்து அதை இந்த பரிணாம பாவத்தை நம்ம அகத்தையும் பார்க்கும்போது நம்ம புறம் அளவுக்கு அதை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் யோசித்து பாருங்க, லக்னம் என்பது சிந்தனை, மூணாவது பாவம் என்பது விருப்பம், மனோநிலை அப்படின்னு சொல்றது. மூணாவது பாவங்கிறது தன்னை வெளிக்காட்டி கொள்ளுதல். ஒருத்தர் தன்னுடைய கருத்து, லக்ன பாவங்கிறது சிந்தனைன்னு சொல்றோம். ஒருத்தருக்கு ஒரு சிந்தனை இருக்கு, அதை 4 பேருக்கு சொன்னாதானே அது வந்து அது டெவலப் ஆகும் அந்த சிந்தனை என்பது. அப்போ லக்னமோட இருக்கிறதுங்கிறது ஒருத்தர் சிந்திச்சுட்டே இருக்காருங்கிறது Lagna_Bavam. மூணாவது பாவம் அதை மற்றவருக்கு விளம்பரப்படுத்துதல், மற்றவருக்கு அதை வெளிக்காட்டுறது அப்படிங்கிறது மூணாவது பாவமா போயிடுச்சு. அதே மாதிரி ஐந்தாவது பாவம் என்பது உங்களுக்கு இன்னும் அதை ரசனையாக சொல்லுதல் என்பதுதான் ஐந்தாவது வீடு. அதாவது இப்படி கூட சொல்லலாம், மூணாவது பாவங்கிறது நீங்க ஐந்தாவது பாவம் காதல்னா, மூணாவது பாவம் அந்த காதலுக்கு முன்னாடி வரக்கூடிய இச்சை, அதாவது மூடுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது மூடு என்பது மனநிலை அப்படிங்கிறது, காதலுக்கு உண்டான ஒரு மனநிலை, காதலோ காமமோ அதுக்குண்டான மனநிலை. ஏழாவது பாவம் என்பது கூடல் அப்படின்னு. ஏழாவது பாவங்கிறது இங்க வந்து ஒன்பதாவது பாவங்கிறது ரெண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்றோம். ஏழாவது பாவங்கிறது ஒரு 10 பேர் நம்ம முன்னாடி இருந்தாருன்னா ஒருத்தர் நேருக்கு நேராக ஒருத்தர் நம்மகிட்ட சந்திக்கிறாருன்னா அது ஏழாவது பாவம். 10 பேர் நம்மளை சந்திக்க வந்தாலும் ஒன்பதாவது பாவம். அந்த மாதிரி இது அகமா இருக்கும்போது அகத்துக்கும் இந்த புறத்துக்கும் என்ன இங்கே வித்தியாசப்படுதுன்னா, புறம் என்பதற்கு ஒரு எல்லையே இல்லைங்கிறதால அது எவ்வளோனா டெவலப் ஆகிட்டு போகுது. அகம் என்பது நாம் உணர முடியும், அதை வந்து அதை வேறு ஒரு பரிணாமத்தில் தான் அதை கொண்டாட முடியும். அதனால இங்கே வந்து புறம் பரிணாம பாவங்கள் பொருள் பற்று விஷயத்துக்கு மட்டும் வலுவானதா அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் கேட்ட கேள்வி எஸ் அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் என்னன்னா, அகம் சார்ந்த காரணங்கள் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அனுபவிக்க முடியாது, ஒரு திருப்தி ஏற்பட்டுவிடும், சேமிச்சு வைக்க முடியாது. அகத்தை வந்து சேமிச்சு வைக்க முடியாது, புறத்தை வந்து சேமிக்கலாம். மூணாவது பாவத்தில் இருக்கிற காரங்களோ ஐந்தாவது பாவத்தில் இருக்கிற காரங்களோ நீங்கள் சேமிச்சு வைக்க முடியாது. அகம் என்பது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியது. இது அகம். அகம் என்பது ஓடிக்கொண்டே இருக்கு, அப்படியே அது ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கு, மாற்றங்களுக்கு உட்பட்டுட்டே இருக்குன்றதால அது வந்து ஒரு பின்னாடி எடுத்துட்டு செல்ல முடியாது. அதனால புறம் என்பது நிலையானது என்னைக்கும். அது வந்து நாம பயன்படுத்தாமல் இருந்தாலும் மற்றவங்க பயன்படுத்தலாம். அது வந்து உடம்புக்கு வெளியில் இருக்கிறதால, ஏன்னா அகத்துக்கும் அதே மாதிரி ஒரு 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 கண்டிஷன் கடவுள் கொடுக்கல அப்படின்னா இன்னைக்கு பணக்காரங்க தான் அகத்தை முழுசாக அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அகம் என்பது இயற்கை சார்ந்ததுங்கிறதால, இயற்கையோட கட்டுப்பாட்டுக்கு அது உள்ளடக்கி இருக்கிறதால அதுக்கு இந்த மாதிரி அமைப்பு சார்.